ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் திருப்பத்தூர் எலைட் கார்ஸில் பார்க்குற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதியில் brezza. இது வந்து ஒரு 2019 மாடல், சிங்கிள் ஓனர், ZDI வேரியண்ட்டுங்க. AC, power steering, power window, central lock, ரெண்டு ஏர் பேக், ABS, alloys எல்லாமே வந்துடும். இது வந்து ஒரு கிருஷ்ணகிரி registered, fancy number, single owner வெஹிக்கிளுங்க. ஒரு 1,20,000 ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இது டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு 50% இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. நெக்ஸ்ட் இயர் அஞ்சாவது மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட்டில். கிரே கலரில் நல்ல ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ எதுவும் இல்லாமல் நீட்டான வெஹிக்கிளுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது வண்டி பார்க்குறதுக்கு. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கிடைக்குங்க. நல்ல ஒரு leather seat covers, inbuilt set, climate controller AC வந்துடும். ஸ்டேரிங்கில் கண்ட்ரோல் வந்துடும். வண்டி சூப்பராக இருக்குங்க. ஒரு 75,000லேருந்து 1 லேக் கையில் இருந்தால் போதுங்க, நீங்கள் வண்டி எடுக்கிற மாதிரி இருக்குங்க. வண்டி டீசல் வண்டிங்க. டீசல் வண்டி இப்போ கிடைக்கிறது இல்லைங்க இந்த வண்டியில். வண்டி ரொம்ப நல்லா இருக்கும், பாருங்கள். இந்த வண்டி நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் எலைட் கார்ஸுங்க. நீங்கள் நேரில் வாங்க, வண்டி விசிட் பண்ணி பாருங்கள், நல்லா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,25,000ங்க. இது வந்து ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வாங்க, எங்களால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம். அதே மாதிரி இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 to 825 வரைக்கும் லோன் பண்ணலாங்க.